இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா ஹோம் டூர் தாங்க. எல்லாரும் ஹோம் டூர் போடுறாங்க, நாங்களும் ஹோம் டூருக்கே வந்துட்டோங்க. நாங்கள் புதுசாக வீடு மாறிட்டோம், அதனால சரி அந்த வீடை உங்களுக்கும் காட்டலான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டை பார்க்கலாம். சின்ன வீடு தான், ஆனால் அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வீட்டை பார்க்கலாம். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே பாண்டியா ஃபோட்டோ இருக்குது. இது லக்ஷ்மி ஸ்டடி. வாடா உள்ள வாடா. இது ஒரு ஹால். அது பார்த்தீங்கன்னா பாத்ரூம். இது எங்கள் வீட்டில் சாமி படம், குட்டியாக சாமி படம். அது வந்து பெட்ரூம். அவ்வளோதாங்க எங்கள் வீடு முடிஞ்சு போச்சுங்க. இதாங்க எங்கள் வீடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கிச்சன். சூப்பராக இருக்குங்க. கிச்சன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த வீட்டில். நல்லா இருக்குது, கிச்சன் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஜன்னல் மட்டும்தான் இருக்கும் இங்கே. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் எங்கள் வீட்டோட புது கெஸ்ட், ஆனால் மற்றவங்களாம் இறந்து போயிட்டாங்க. மீன் தொட்டி பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் இவங்க எவ்வளோ அழுக்கு பண்ணிட்டாங்க. இப்போ ஒருத்தவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, ஓடிட்டாங்க. மீன் நாளைக்கு தண்ணி மாற்றணும். ஒரே நாளில் அழுக்கு பண்ணிடுறாங்க. நான் 5 பேர் வாங்கி விட்டுருந்தா இறந்துட்டாங்க. என்ன கரண்ட்டு போகவும் மோட்டர் இல்லாமல் போகவும் இறந்துட்டாங்க. ஒருத்தர் தாங்க இருக்காங்க. அடுத்த வாட்டி வாங்கி நிறைய விடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்களோட வீடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமாட்டு வெளியே வாங்க பார்க்கலாம். விளையாடுறதுக்கு பசங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, எங்கள் வீட்டு வாசல். விளையாண்டுட்டு இருக்காங்க 2 பேரும்.
நாங்க கெட்ட சக்தி அழிக்கிறோங்க, அழிக்க போறோம்.
கெட்ட சக்திய இவ்வளோ தூரம் இந்த வீட்டில் எங்களுக்கு விளையாட நிறைய இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த தெருவே விளையாடுறாங்க என் பிள்ளைங்க. பரீட்சைக்கு இனிமேல் கொஞ்ச நேரம் சென்று படிக்க அனுப்பிச்சிடணும். டோயிங். ஓகே பாய்.
பாய்.
ஏ எங்கடா போனான் டைகரு? ஆமாம், நாங்கள் டைகர் வீட்டுக்கே வந்துட்டோம். டைகர் இங்கே வா, இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா. ஏற்கனவே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன்ல டைகர், இவர் தான் டைகர். டைகர் என்ன டைகர், டைகர். ஏ எங்கே வந்துட்டேன், எங்கே வந்துட்டேன், எங்கே வந்துட்டேன், எங்கே வந்துட்டேன்? பிஸ்கெட் இல்லைடா, பிஸ்கெட் இல்லை. இவர் தான் நாங்கள் குட்டியிலேருந்து வளர்த்தவர். அதே வீட்டுக்கு திருப்பி நாங்கள் வந்துட்டோம். வீடு காலி பண்ணி போயிட்டோம். இப்போ தான் வந்திருக்கோம். டைகர் என்ன?
ஏதோ கண்டு.
ஆமாம், அன்றைக்கி விழுந்து வவுப்புன்னான்ல. டைகர் இங்கே வா, வா, பாய் சொல்லு, பாய் சொல்லு. அன்னைக்கு சாரி சொன்னல, இன்னைக்கு பாய் சொல்லு. போயிட்டான்,
எனக்கு கை கொடுத்துரு போ. டைகர்
ஓடிட்டான்.
தண்ணி குடிக்கிறான், இருங்க.
ஏய் தண்ணி குடிக்கிறான், விட்றா.
அவனுக்கு ஒண்ணு. டைகர்.
குடி, அவனை விரட்ட அதை விளையாட போயிட்டார். அவர் பிஸி ஆயிட்டார்.